ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே நம்ம விஜயோட ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம நிவின் வராருங்க. நிவின் வந்து நான் விஜய் சாரை பார்க்கணுன்னு உடனே விஜயோட ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணுவாங்க. சார், இங்கே நிவின் உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க சார் நம்மனு விஜய் வந்து சொல்லிடுவார். ஆனால் அங்கே ஃப்ரீயாக தான் இருக்கிறாரு. ஆனால் எப்படியோ நிவினை வந்து அவாய்ட் பண்ணோன்ட்டு, இல்லை நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், அவரை நாளைக்கு வர சொல்லுங்கிறேன்ட்டு இங்கே சொன்னோடனே நம்ம நிவின் வந்து அப்படியே கிளம்பி போயிடுவாருங்க. உடனே நம்ம காவேரி வந்து பார்க்கும், ஏன் நிவின் வந்து இங்கே வந்து போகிறான், எனக்கு ஒன்றுமே தெரியலையே, எனக்கு என்னவோ தோணுது, நிவினும் விஜயும் வந்து என்னை எப்படியாவது நிவின்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு தான் நிவின் வந்து இங்கே வந்திருக்கிறாரு, விஜய் தான் வர சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து காவேரி வந்து அப்படியே பார்த்துட்டு ரொம்ப கண்ணு கலங்குதுங்க. ஏன் விஜய் உங்கள் மனசுக்கு நான் பிடிக்கலையா, எப்படியோ இப்படி அக்ரிமெண்ட்டு முடிய போகுதுன்னு எப்படியாவது என்னை நிவின் கிட்ட கொடுத்துடணுன்ட்டு இங்கே நீங்கள் நினைக்கிறீங்களே, நீங்கள் கொடுத்துட்டா மட்டும் நான் போய் சேர்ந்து வாழ்ந்துருவேனா? என்னைக்கு உங்கள் கையில் என் கழுத்தில் நீங்கள் தாலி கயிறு கட்டினீங்களோ நீங்கள் தான் என் வீட்டுக்காரு, இங்கே இருக்கட்டும், என்னை நீங்கள் அக்ரிமெண்ட் முடிஞ்சு அனுப்பிச்சா கூட நீங்கள் தான் என் வீட்டுக்காரர், நான் யார் பின்னாடியும் போக மாட்டேன்னு. எங்கள் காவேரி அந்த பெண்மைக்குன்ற ஒரு அழகான ஒரு சென்டிமெண்ட்டை வந்து அழகாக கொடுத்துருக்குறாருங்க. காவேரினா கொக்குல அன்றைக்கி குடும்பத்துக்கோசரம் தங்கச்சிக்கோசரம் இன்றைக்கி ஒரு அக்ரிமெண்ட் கல்யாணம் போட்டாங்க. இன்னைக்கு காவேரி தனியாகவே நின்று வாழ்வேன்ட்டு இங்கே காவேரி வந்து ரொம்ப கண்ணீரோடையே காமிக்கிறாங்க.